வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். தேடி கேட்க தேனா இனிக்கும் அமுதமழை இணையதள வானொலியில் உங்களுக்கான நேரத்தில் இலங்கையின் இன்பப்பட்டறையில் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் நான் இலங்கையிலிருந்து யோகிராஜ். வாழ்க்கை தடைகள் நிறைந்தவையாகவும் அந்த தடைகளை தீர்ப்பதற்கான போராட்டங்கள் நிறைந்தவையாகவே காணப்படுகின்றது. முன்னேறும் பாதையில் தடைகள் என்பது தவிர்க்க முடியாதது. முன்னேறாது அந்த இடத்திலேயே நின்றுவிட்டால் தடைகளும் நின்றுவிடும். ஆனால் கர்ம நியதிப்படி ஒருவர் மேலேற வேண்டும் அல்லது கீழிறங்க வேண்டும். அப்படியே நின்றுவிட முடியாது. யாரும் பின்னிறங்க விரும்புவதில்லை. அது வாழ்வில் சந்தோஷத்தை ஏற்படுத்தாது. அதனால் தான் அனைவரும் முன்னேற முயற்சிக்கின்றார்கள். தடைகள் அனுபவத்தை கொடுக்கின்றது, போராட்டம் பலத்தை கொடுக்கின்றது. ஆகவே எந்த விடயத்தையும் அனுபவமாய் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் முன்னேறுகிறோம் என்பதன் அடையாளம் சந்தோஷம்தான். சந்தோஷத்தோடே தொடர்ந்தும் இலங்கையின் இன்பப்பட்டறையை கேளுங்கள். பட்டுக்கற்ற பாடம், இலங்கையில் யார் அந்த பாரதி, என்ன பிரச்சனை மற்றும் முன்னோர் மொழிகளோட மீண்டும் இலங்கையின் குரல்கள் களமிறங்குகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறையில் இணைந்திருக்கின்றோம். முதலாவதாக நாங்கள் பார்க்க இருப்பது
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனையா? பிரச்சனை என்னையா? எல்லாம் பிரச்சனை தான்.
என்ன பிரச்சனை பகுதிக்கு வந்துள்ள பிரச்சனை என்னவென்றால், அமுதமழை இணையதள வானொலி அண்ணாவுக்கு வணக்கம். என்னுடைய பிரச்சனை எனது வார்த்தைகள் தான். பல நேரங்களில் எனது வாய் எனது கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. கோபம் வந்தால் மற்றவர்களை காயப்படுத்தும் அளவுக்கு அசுத்தமான வார்த்தைகளை வெளியிட்டு விடுகின்றேன். பல தடவைகள் முயற்சி செய்தும் என்னால் என் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதற்கு உங்களால் தீர்வு கூற முடியுமா என்ற பதிவின் மூலம் பிரச்சனை வந்திருந்தது. பார்ப்போம். தீர்வினை வழங்க வருகிறார் ஆன்மீக சகோதரர் பாஸ்கர் அவர்கள்.
அமுதமழை வானொலி நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அறியாமல் கதைச்சிடுறது, பேசுகிறது. இப்போ நீங்கள் இப்படி கதைக்கிறதால உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், நீங்கள் மனசால் நீங்கள் பாரமாகுவீங்க கூட. ஏன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் துன்பத்தை கொடுத்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக நிறைவாக இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு விதத்தில் அது உங்களுக்கு மன நிறைவை தராது, அமைதியை தராது. அதனால இப்போ இப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம், இப்போ எங்களுக்குள்ள தெய்வீகம் வரணும் என்று சொன்னால் எங்களுக்குள்ள அன்பு, அமைதி, கருணை, தெய்வீகம் இருந்தால் நாங்கள் நிறைவாகவும் இருப்போம், தெய்வமும் எங்கள்கிட்ட இருக்கும். அப்படித்தானே சொல்லுவோம். கெட்ட குணம்ண்டா இப்போ கோபம், பொறாமை, எரிச்சல் இப்படியான குணங்களுக்குள்ள கடவுள் வரமாட்டார், விரும்பவே மாட்டார். நாங்களும் அமைதியாக இருக்க மாட்டோம். அதே நேரம் அன்பு, அமைதி, சந்தோஷம் இதுகளை கொடுத்த மாட்டோம், நாங்களும் நிறைவாக இருப்போம், எங்களை சார்ந்தவங்களும் நிறைவாக இருப்பாங்க, கடவுளும் அதை ஏற்றுக்கொள்வார். அப்போ அதனால நாங்கள் நிறைவாக இருப்போம். அதனால இன்னொரு விஷயம் வேண்டாம், நாங்கள் எங்களோட வார்த்தைகள், எங்களோட செயல்பாடுகளால் மற்றவங்களுக்கு துன்பம் தரக்கூடியதாக இல்லாமல் அன்பு, கருணை, தெய்வீகம் இதுகளை கொடுத்தோம்னு சொன்னால் நாங்களும் நிறைவாக இருப்போம், அவங்களும் நிறைவாக இருப்பாங்க. அதனால மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அப்படி கதைக்கிறதால நீங்கள் உங்களை வெளிப்படுத்தி கொள்கிறீங்க. நீங்கள் உங்களை வெளிப்படுத்துறீங்கன்னு சொன்னால் மற்றவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. என்ன காரணம்னா உங்களுக்குள்ள கோபம் வருது, எரிச்சல் இப்படி எல்லாம் வருதுன்னு சொன்னால் நாளைக்கு அவங்க ஒரு நல்ல விஷயத்தை கேட்க மாட்டாங்க, உங்களோட சேர மாட்டாங்க. இப்படியான இதுகளால் நீங்கள் என்ன செய்வீங்க, இன்னும் மனோ ரீதியான பாதிப்புக்கு உள்ளாகுவீங்க. அப்போ நாங்கள் அன்பாக இருக்கோம், மனிதர்கள் எல்லாருமே வந்து எங்களை போல் உணர்வு இருக்குன்ட்டு நாங்கள் அவங்களுக்கு மதிப்பு கொடுத்தோம்னு சொன்னால் அவங்களோட அன்பு கருணை எல்லாம் வரும். எல்லாரும் எல்லாரோடையும் நாங்கள் அன்பளிப்போம். ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை ஒன்று வார நேரம் மற்றவங்களோட உதவியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட நெருங்கக்குள்ள அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும். நீங்கள் கதைக்கிறது, கோவப்படுறதெல்லாம் அவங்களுக்கு வாரத்தால் என்ன நடக்கும்னு சொன்னால் நீங்கள் ஒதுக்கப்படுவீங்க. அப்போ நாங்கள் எல்லாரும் இப்போ கூட பிறந்தா தான் சகோதரம் இல்லை தானே, கூட இருந்து எங்களுக்கு பெற்றா தான் அம்மா அப்பான்னு இல்லை தானே. இப்போ எல்லாரையும் நாங்கள் அந்த கண்ணோட்டத்தோட பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் எல்லாரும் அன்பையும் பெற்றுக்கொள்வோம், நிறைவாகவும் இருப்போம், எங்களுக்கு எல்லாமே நல்லதாகவும் நடக்கும். நன்றி.
அருமையான பதிவு. யாராயிருந்தாலும் அனைவரும் சகோதர சகோதரிகளே என்ற பார்வை எம் வாழ்வில் நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறிய ஆன்மீக சகோதரர் பாஸ்கர் அவர்களுக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்ப பட்டறை. அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மிகச் சிறிய தீவிற்குள் கடற்கரையையும் சமதரையையும் மலையகத்தையும் கொண்ட தீபகற்பம்தான் எமது இலங்கை. மலையகம் என்றாலே தேயிலை, குளிர், நீர்வீழ்ச்சி, வளைவு நெளிவு பாதைகளுடன் இன்று அனுபவங்களும் சேர்கின்றது. அடுத்ததாக நாம் பார்க்கும் பதிவு
பட்டு கற்ற பாடம்.
பட்டுக்கற்ற பாடம் பகுதியில் மலையக தேசத்தைச் சேர்ந்த பதுளை லுணுகலையில் உள்ள ஸ்விங்டன் என்னும் அழகிய எழில் கொஞ்சும் தோட்டத்திலிருந்து சகோதரர் சக்தி அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்கிறார்.
வணக்கம். என் பேர் வந்து சக்தி. நான் வந்து வசிக்கிற இடம் வந்து பதுளை மாவட்டம் லுணுகலை என்னும் நகரத்தில் வந்து சுவிண்டன் என்ற ஊரில் தான் நான் இருக்கிறேன். கட்டிட கலைத்துறையில் பணிபுரிஞ்சு கொண்டு இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் சொல்கிறேன். நான் என் வாழ்க்கையில் ஒரு சின்ன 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 விஷயங்களில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் ஆன்மீகத்துக்கு வர்ற வர்றதுக்கு முன்னுக்கு நான் எப்படி இருந்தேன்னு சொன்னால், நான் இருக்கும் வசிக்கிற ஊரில் வந்து ஒரு குழப்படி பண்ணிக்கிட்டு மற்றது அந்த பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காம தேவையில்லாத வேலைகளை செய்து கொண்டு அப்படித்தான் நான் இருந்தேன். நான் அப்போ அங்கே ஊரில் உள்ள ஆட்கள் கூட மதிக்காத அளவுக்கு நான் நடந்து கொண்ட விஷயங்கள் இருக்குது. அதுக்கு பிறகு நான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்ததுக்கு பிறகு, ஆன்மீகத்துக்குள்ளே வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஆன்மீகத்துக்குள்ளே வந்ததுக்கு பிறகு என்னை வந்து ஒரு நல்ல மனிதனாக மாற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு இதில் ஒரு நன்மை கிடைச்சது. அதனால வந்து நிறைய நன்மை அடைஞ்சிருக்கேன் நான். இன்னொன்று என்னென்னா, ஆன்மீகத்துக்குள்ளே வந்ததால் இங்கேருந்து ஊருக்கு போகும்போதும் மற்றவங்க என்னை மதிக்கக்கூடிய மாதிரி இருக்கதை நான் வந்து உணர்ந்திருக்கேன். ஆனால் நிறைய பேர் மதிக்கிறாங்க. என் குடும்பத்தில் சார்ந்தவர்களும் என்னை வந்து நான் ஏதோ ஒரு தப்பான வழியில் போகிறேன், அவங்களும் ஒரு மதிக்காத மாதிரிக்கு தான் என்னை இது பண்ணினாங்க. ஆனால் ஆன்மீக சூழலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க என்னை நிறைய மதிக்கிறாங்க. எனக்கு நிறைய மதிப்பு கொடுக்குறாங்க. மற்றது என் என்னோட அம்மா அவங்க வந்து ரொம்ப ஆன்மீகத்துக்கு வரும் முன்னுக்கு நான் இப்படியெல்லாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய கவலைப்பட்டிருக்காங்க. ஆன்மீகத்துக்குள்ளே வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு சொன்னால் நான் ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தவரோட காலில் போயிட்டு அம்மாவில் தயாராக இருந்திருக்காங்க. நான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து இவ்வளோ நல்லா இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனைக்கு போக மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதனால ஆன்மீக சூழல் வந்து நிறையவே என்னை மாற்றிருக்குது. மற்றது நான் பணிபுரியும் இடத்துல கூட நான் வந்து நிறைய பொறுமை, நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். முன்ன பௌதிகமாக நான் வேலை செய்யும் போது தலக்கணம் கொண்டவனாக தான் வேலை செஞ்சிருக்கேன். ஏன்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு வந்து இந்த பணிஞ்சு போகிற பழக்கம், அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்குற பழக்கம் எதுவுமே என்கிட்ட இருந்ததில்லை. நான் தான் பெரியவன், நான் ஏன்டா இதுதான் சரி அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நான் இருந்தேன் நான். ஆனால் இப்போ நிறைய பணிவுகளையும் அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்க, எப்படி மரியாதை கொடுக்கணும், பணிவு அது இதுக்கெல்லாம் கற்றுக்கொண்டேன் நான். என்னால் நான் இவ்வளோ குழப்படி செய்து இவ்வளோ இந்த மாதிரி விடயங்களை செய்து நான் ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு என்னால் மாற முடிஞ்சது. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்களாலும் ஆன்மீகத்தின் மூலம் மாற முடியும். ஏன்னு சொன்னால் நான் கூட நினைச்சு பார்த்ததில்ல நான் இப்படி மாறுவேன், இப்படி ஊர் மக்கள் கூட நினைச்சிருக்க மாட்டாங்க நான் இந்த அளவுக்கு நான் மாறுவேன், நான் இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா என் நண்பர்களால் கூட நான் வந்து ஒரு நல்ல மதிப்புக்குரியவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு விளங்கி கொள்ள முடியுது. என்னென்னா இப்போ நான் நினைச்சு பார்க்க முடியலை நான் இப்படி மாறுவேன் என்று. ஊரில் உள்ளவங்க கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரியே மற்றவங்களும் மாறுறதுக்கான வழிதான் இந்த ஆன்மீகம். அதே போன்று எல்லோரும் ஒரு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து நல்ல வழிக்கு வரணும் என்று ஆசைப்படுறேன்.
அருமையான அனுபவ சாரலை வீசிச் சென்ற அழகிய ஸ்விங்டன் தோட்டத்தைச் சேர்ந்த சகோதரர் சக்தி அவர்களுக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்ப பட்டறை.
கடந்து போகும்.
அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் கேட்டாலும் என்றும் சலிக்காத அனுபவங்கள் இம்முறை மலையகத்திலிருந்து வீசிக்கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் பதிவு
பட்டு கற்ற பாடம்.
பட்டுக்கற்ற பாடம் பகுதியில் பதுளை லுணுகலையில் உள்ள ஸ்விங்டன் தோட்டத்திலிருந்து இணைந்து கொள்கிறார் சகோதரர் தினகரன் அவர்கள்.
வணக்கம், என்னுடைய பெயர் தினகரன். இந்த ஆன்மீகத்துக்கு சேர்ந்து ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் ஆகுது. இந்த தியானத்தை கற்றுக்கொண்டதால் என்னால் சரியான ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியுது. அதாவது எதிர்மறையாக சிந்திக்காமல் நிகழ்காலம் எதிர்காலத்தை சிந்திச்சு பாரம் அடையாத அளவுக்கு ஒரு நன்மை என்னால் பெற்றுக்கொள்ள முடிஞ்சது இந்த தியானத்தில். இதுக்கு முன்னால் இந்த தியானம் கற்றுக்கொள்ளாத முன்னாடி என்னால் எதையுமே சரியாக சிந்திக்க முடியலை, யோசிக்க முடியலை. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு பாரமாகுவேன். அதே போல் குடும்பத்திலையும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நிறைய பாரமாகிறது, கூடுதலாக யோசிக்கிறது. இப்படி யோசிக்கும் போது என்னால் சரியான தீர்மானம் எடுக்க முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கும் என்னால் சரியான தீர்மானம் எடுக்க கூடிய அளவுக்கு இல்லை. ஆனால் இப்போ இந்த ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு என்னால் ஒரு எவ்வளோ பெரிய விஷயத்தையும் வந்து சரியாக சிந்திச்சு சரியாக தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கு எனக்கு உதவியாக இருந்தது இந்த தியானம். அதே போல் என்னுடைய குடும்பம் அவங்களும் வந்து இந்த என்னோட இந்த தியானத்தை கற்றுக்கொள்கிறாங்க. அதே போல் நான் அவங்களும் குடும்பமாக இருந்து தியானத்தை கற்று அவங்களும் இந்த சரியான இது முன்னாடி வந்து அவங்களாலையும் குடும்பத்தை சரியான சரியாக பராமரிக்க இயலாத அளவுக்கான ஒரு இதில் தான் இருந்தாங்க, சரியாக தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு. ஆனால் இப்போ இந்த ஆன்மீகம் இந்த தியானம் வந்த பிறகு அவங்களாலையும் சரியான முறையில் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலை வந்திருக்கதாக நம்மளாலையும் காண முடிய முடியுது. அதே போல் இப்போ நான் இந்த ஆன்மீகத்துக்கு வந்து இப்போ கட்டட வேலை பணி செய்து கொண்டிருக்கிறேன். அதே போல் நான் முன்னாடி இந்த வேலையை செய்யும் போது நிறைய பாரமாகுவேன். இப்போ இந்த வேலை இப்போ நம்ம இப்படியெல்லாம் வேலை செய்யணுமா, இந்த வேலை செய்கிறதுல என்ன நன்மை இருக்குது, அப்போ அந்த வேலையிட்டு ரொம்ப பாரம் அடைஞ்சிருக்கேன். ஆனால் இப்போ கட்டட வேலை தான் செய்கிறேன். ஆனால் எதை கொண்டு நான் வந்து சரியாக தீர்மானிக்கக்கூடிய அந்த சக்தி இருக்கனால, சரியாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இருக்கனால நான் எதை கொண்டும் பாரமாகிறது இல்லை. அதே போல் பதுளை மாவட்டத்தை சேர்ந்த நான் நுணுகலை சுவிண்டன் என்ற ஊரில் தான் நான் இருந்தது. இப்போ நான் அந்த ஆன்மீகம் சம்பந்தமாக மட்டக்களப்பில் தான் இருக்கிறேன். இப்போ மட்டக்களப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இர ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த ரெண்டு வருஷமாக இந்த ஆன் ஆன்மீகம் இந்த தியானம் வந்து ஆறு வருஷமாக கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இந்த மட்டக்களப்புக்குன்னு வந்தது ரெண்டு வருஷம். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் என்னால் இந்த தியானத்தை சரியாக செய்யக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதே போல் நிறைய விஷயங்களை நம்மளால் கற்றுக்கொள்ள முடிஞ்சதாகவும் இருந்தது. இதே மாதிரி நான் பெற்ற இந்த சந்தோஷத்தை மற்றவங்களும் பெற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அதே போல் நுணுகலை நுணுகலை நம்மட சுவிண்டன் ஸ்டேட்டில் நிறைய பேர் இந்த ஆன்மீக சம்பந்தமாக நான் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். அதே போல் இப்போ நிறைய பேர் இந்த ஆன்மீக சம்பந்தமாக கற்றுக்கொண்டு வராங்க. அதுலேயும் வந்து நிறைய பேர் நன்மை அடைகிறாங்க. என்னுடைய ஊரில் இருக்க எல்லாரும் இந்த ஆன்மீகத்தை பின்பற்றி அவங்களும் என்ன போல சந்தோஷம் அடையணும் என்பது என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.
அழகிய ஸ்விங்டன் தோட்டத்திலிருந்து இணைந்திருந்த சகோதரர் தினகரன் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆகாயத்தை அலங்கரிக்கும் வானம்பாடிகள் போல இதயங்களை அலங்கரிப்பவைதான் கவிதைகள். எல்லாம் முடிந்த பின் எல்லா புகழும் இறைவனுக்கென்றால் அதைவிட கவிதை எங்கே தேடுவது? கவிதைகள் கவிஞர்கள் பெற்றெடுத்த குழந்தைகள். சேயை ரசித்தால் தாய்க்கு சந்தோஷம், கவிதையை ரசித்தால் கவிஞர்க்கு சந்தோஷம். அந்த வகையில் நாம் பார்க்க இருக்கும் அடுத்த பதிவு இலங்கையில் யார் அந்த பாரதி?
பாரதி.
அனாதையான குழந்தை, அனாதையான தந்தை. மேகம் என்ற வீட்டிலிருந்து வீசி எறியப்படும் மழைத்துளிகளும் அனாதைகள்தான். கேள்வி விற்கும் கடைத்தெருவில் வெறும் பையில் விடை கொண்டு வந்தால் குடும்பஸ்தனும் அனாதைத்தான். புரியுமென்றால் பிரிவிருக்கும் வரை பழகியவரெல்லாம் அனாதைகள்தான். யாதும் போதும் என்று உறவோடு ஒதுங்கி ஓரமாய் நின்ற நானும் அனாதைத்தான். களி வேறொன்றுமில்லை, வெறும் வலிதான். தீயினுள் போடும் முன் தீர்வின் பக்கம் திரும்பிய தருணம்தான் அந்த வேதனைக்கும் அனாதை சொல்லிற்கும் முடிவு கொடுத்தது. கண்மூடாதே என்ற கவிதை, பின் செல்லாதே என்ற படிகள், திசை மாறாதே என்ற பாதை, இவைகள்தான் சொன்னது. அனாதியான சிவன் இருக்கும் வரை அனாதையான குழந்தைகள் அவதரிக்கப் போவதில்லை. கடவுளை காணும் முன் வந்த கண்ணீரெல்லாம் கவலைக்குச் சொந்தமானது. இன்றும் வருகிறது கண்ணீர் இறைவனுக்குச் சொந்தமாய்.
அருமையான கவிதை. இதுவரை வந்த கண்ணீரெல்லாம் கவலைக்கு சொந்தமானது. இன்றும் வருகிறது கண்ணீர் கடவுளுக்கு சொந்தமாய். உறைந்து போகச் செய்யும் வரிகள். ஏனென்றால் ஏனென்றே தெரியாமல் சில நேர தனிமை எம்மை அப்படியே உறைந்து போக வைக்கும். அது யோசனை அல்ல, மனதின் ரசனை. அப்படிப்பட்ட அந்த அருமையான கவிதையை எமக்காக கொண்டு வந்தது சகோதரர் தனலக்ஷன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது முன்னோர் மொழி. அறிஞர்களும் ஆய்வாளர்களும் அன்றே சொன்னதை இன்றே பார்ப்பதுதான் முன்னோர் மொழி. ஓர் அறிஞர் கூறியது. அவர் கூறுகின்றார், பழி வாங்க வேண்டாம், அழுகிய பழங்கள் தானாய் விழும். அற்புதமான வரிகள். பல மனிதர்களின் வாழ்வில் நிம்மதியை குலைப்பது பழிவாங்கும் உணர்வுதான். நாம் வாழ வேண்டும் என்று சிந்திப்பதை விட அடுத்தவர் வாழக்கூடாது என சிந்திப்பது. உண்மையை சொல்லப்போனால் அவர்களுக்கான கணக்கை அவர்களே உருவாக்குகின்றார்கள், அவர்களே தீர்க்கின்றார்கள். நடுவில் நாம் என்ன செய்துவிடப் போகின்றோம்? முதலில் யாரோ என்னை ஏமாற்றி விட்டார் என்று கூறுவதை நிறுத்துங்கள். காரணம், உண்மை நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள் என்பது. வேடிக்கையாக சொன்னால், புயல் அடிக்கும் போது பஞ்சு விற்றது உங்களது தவறு. பின்னர் புயலுக்கு புகார் அனுப்புவது எந்த விதத்தில் நியாயம்? யாரையும் நம்ப வேண்டாம் என்று சொல்லவில்லை. தீர்மானிக்கும் முன் சரியாக பகுத்தறிய வேண்டும் என்று சொல்கிறேன். இன்னொருவரை பற்றி சரியானவர் அல்லது பிழையானவர் என்ற கருத்தை எப்படி நாமே கொடுப்பது? எல்லா பிரச்சனைக்கும் பல கோணங்களும் பல பார்வைகளும் இருக்கின்றது. ஒரு பக்க பார்வை ஒருபோதும் எம்மை சரியான தீர்மானம் எடுக்க விடாது. அது விபரீதமான முடிவைத்தான் எடுக்கும். அதைத்தான் நாம் பழிவாங்கல் என்று சொல்கிறோம். உண்மையாகவே ஒருவர் எமக்கு கெட்டது செய்வார் என்றால் கர்ம விதிக்கேற்ப அதற்கான தண்டனையை அவர் கட்டாயம் பெறுவார். அதைத்தான் அறிஞர் பழிவாங்க வேண்டாம், அழுகிய பழங்கள் தானாய் விழும் என்கின்றார். கடவுளை நோக்கிய உண்மையான அன்பை மட்டும் வளர்த்து கொள்ளுங்கள். பழிவாங்கும் உணர்வு பட்டாம்பூச்சிகளாய் மாறிவிடும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை வானத்தில் நூல் கட்டி வட்டமடித்த காற்றாடியாய் இலங்கையின் இன்பப்பட்டறை நிறைவுக்கு வருகிறது. கவலைகள் இல்லாத வாழ்வை தேடி வெகு தூரம் ஓடுகின்றோம். அருகிருக்கும் அன்பை எடுத்துக்கொள்வதில் தவறு விட்டு விடுகிறோம். செய்யும் தவறுகளுக்கு காரணங்கள் சொல்லலாம். ஆனால் எந்த காரணமும் தவறை சரி செய்துவிடப் போவதில்லை. எல்லா தவறுகளும் அன்புக்காகத்தான், எல்லா காரணங்களும் அன்புக்காகத்தான். ஆனால் அநேகருக்கு தெரிவதில்லை, தவறுகளாலும் காரணங்களாலும் தான் அன்பு தவறவிடப்படுகின்றது என்று. ஆயிரம் முயற்சிகள் செய்து எவ்வளவு எழுதினாலும் கடவுளுக்கு முன்னால் அத்தனை வார்த்தைகளும் செயலிழந்தே போகின்றது. காரணம், கடவுளின் அன்புக்கு நிகரான உணர்வு இன்னும் எந்த வார்த்தைக்குள்ளும் நிலை பெறவில்லை. தன்னை உணர்ந்து கடவுளின் அன்பை எல்லோரும் அனுபவம் செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை நிறைவுக்கு வருகிறது. காற்றலையின் குரலாய் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் இலங்கையிலிருந்து யோகி ராஜ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை, ஆனந்தத்தின் அலை.